நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, வாட்ச்மேன் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுக்கடுத்து எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க்கு எவ்வளோ ஸ்கோர் மார்க்கு லிஸ்ட்லாம் கொடுப்பாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸாமோட ஒரு வேலை வாய்ப்பை மிஸ் பண்ணுறீங்கன்னா திரும்ப ஒன்று வருஷம் இல்லைனா டூ இயர் வந்து உங்களுடைய வெயிட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் கூடிக்கிட்டே இருக்கும். எக்ஸாமோட பேட்டர்னு அது எல்லாமே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ கரண்ட்டில் கரெக்டாக நம்ம முதல்ல முக்கியமானது என்ன அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து எந்தவித தவறுதலும் இல்லாமல் முதல்ல பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். நல்லா ஸ்கூல் புக் எடுத்து நைட்டும் பகலும் பாராது படிக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுதின எக்ஸாமை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதோட தகவலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போய் உட்காந்துடலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏதாவது தெரியாத ப்ரௌசிங் சென்டரில் போய் கொடுத்து அங்கே தப்பும் தவறுமா பண்ணி நிறைய பேர் இப்போ மார்க் அதிகம் எடுத்துமே நிறைய பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரியாரிட்டி முன்னுரிமையை வந்து இப்போ இழந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனையே ஓப்பன் பண்ணவே முடியலை. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு பாடம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ப்ரௌசிங் சென்டரில் போய் தவறு இல்லாமல் பதிகிறாங்களா அங்கே போய் கூட்டம் இல்லாத இடத்துல போய் கவனமாக பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் பதிகிறவங்கள குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உங்கள்கிட்ட ஒரு வாட்டி எல்லாமே ஒரு வாட்டி பார்த்துட்டு உங்களை பக்கத்தில் வச்சு அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து அதை வந்து சப்மிட் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஓகே சொன்னப்படி தான் அவங்க வந்து ஓகே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனால அது வந்து உங்களுடைய மொதல் ஒரு மிஸ்டேக் ஆகும். அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா இதில் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை இருக்குது. அதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது ஒரு தெரு பேரு பிரச்சனை, இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் இந்த ப்ரியாரிட்டி ஆப்ஷன்ஸில் வந்து எஸ் கொடுத்துட்டு அதுக்கு சரியான சான்றிதழை வந்து நீங்கள் பதிவேற்றம் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணி வாய்ப்பில் ஒரு இஷ்யூ வந்து ஏற்படும். சரிங்களா? அந்த பணி வாய்ப்பில் வந்து ஒரு இஷ்யூ வந்து ஏற்படும். அதனால் அந்த ப்ரியாரிட்டியை வந்து கவனமாக கொடுக்கணும். இப்போ வந்து விதவை கேட்டகரிக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா சில நேரங்களில் நீங்கள் எஸ் கொடுத்துருவீங்க. அது எஸ் கொடுத்து அந்த ப்ரியாரிட்டியில் வந்துடுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு வந்து கேட்கும். உங்களுக்கு இப்போ இந்த டாக்குமெண்ட் கேட்கும்போது நீங்கள் அந்த விடோ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது கேன்சல் ஆகிட்டு நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் உங்கள் கம்யூனிட்டியில் ஜென்ரல் கேட்டகரிக்கு போயிடுவீங்க. அந்த ஜென்ரல் கேட்டகரியில் எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடுத்த practical டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதேமாதிரி பிஹெச்டி வந்து நீங்கள் எஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்து அந்த எஸ் கொடுத்ததுக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலை அப்படின்னா, அந்த எஸ் கொடுத்ததுக்கான டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த பிஹெச்டி முன்னுரிமை இதுலேருந்து உங் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய கம்யூனிட்டி வைஸாக ஜென்ரல் கேட்டகரியாக வந்துடும். உங்கள் கம்யூனிட்டிக்கு ஜென்ரல் கேட்டகரியில் உங்களுக்கு வந்துடும். அந்த பிஹெச்டி வந்து உங்களுக்கு அதில் எந்த ஒரு முன்னுரிமையும் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மார்க் வந்து கட் ஆஃப் வந்து உங்களுக்கு கூட தான் இருக்கும். ஜென்ரலில் போகிறதுனால கொஞ்சம் கூட இருக்கும். நீங்கள் பிஹெச்டி கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மார்க் மூணு மார்க் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இஷ்யூ வந்து ஏற்படும். மற்றபடி நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணாதனால உங்களை வந்து கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதனால் உங்கள் வேலை வாய்ப்பில் வந்து சிலருக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அதாவது பாயிண்ட் சம்திங்கில் மார்க் எடுக்கும்போது அந்த ப்ரியாரிட்டி இல்லை அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்பு அந்த நேரத்தில் பாதிக்குமே தவிர நீங்கள் அதிகமான மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். இருக்கிறது வந்து ஹெவியான காம்படிஷனு. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஆவரேஜாக எப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரையா ஜென்ரலாக இருந்தீங்கன்னா ஜிடிஎஸ்சி இந்த கேட்டகரியில் தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து டாப் லெவலில் இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் உமன் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் உள்ள உமன்ஸ்க்கெலாம் இந்த கே லெவலில் தான் மார்க் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒரு நைன்ட்டி வரையும் இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு இருக்க வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கடுத்து ஆதரவற்ற விதவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்கு வந்து இந்த செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டியில் வரையும் அந்த கம்யூனிட்டி கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பணியிடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அங்கே போட்டியாளர் அதிகமாக இருப்பாங்க. அதேமாதிரி அந்த போட்டியாளர் வந்து அதிகமான மதிப்பெண் பெற்றிருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அதே மாதிரி ஜூனியர் பிலிப், சீனியர் பிலிப்பு இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனவங்க ஒன்று அந்த போஸ்டிங் போகிறதுனால அவங்க சேர்ந்த மாதிரி இந்த எக்ஸாமையும் சும்மா சாம்பிளுக்கு எழுதி கட் ஆஃபை வந்து கூட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்யூர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷனை வந்து கட் பண்ணி விட்டாங்க. இந்த இப்போ ரீசெண்டாக ஹைகோர்ட்லேருந்து கால் பண்ணாங்களா அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சும்மா சாம்பிளுக்கு எழுதிட்டு போகிறாங்களா, அதனால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அது வந்து அந்த ஆப்ஷன் வந்து இது பண்ணிட்டாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் பிலிப் சீனியர் பிலிப் எழுதியிருப்பாங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த போஸ்டிங் கிடச்சிருக்கும். அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் டிஎன்பிசிலையும் கிடச்சிருக்கும். அதனால் அவங்க அங்கே போகிறதுனால சிலருக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு கிடைக்காம கரெக்டாக அந்த முறை வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்க அட்டன் பண்ணதுனால அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த லைசன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கும் அதுமாதிரி டைப்பிங்கு, கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களுக்கு தான் இந்த வேலை வாய்ப்பில் வந்து அதிகமான முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் அடிஷ்னல் ஸ்கில்லும் இல்லாமல் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, பார்த்துக்குங்க. அதனால் நம்ம நிறைய முறை நம்ம ஆன்லைன் கிளாஸ் வச்சு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த வாய்ப்பில் வந்து உங்களுடைய குறைபாடுகளை நீக்கி இந்த எக்ஸாமுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி அட்டன் பண்ணணும், எல்லா ட்ரிக்ஸும் நாங்கள் கொடுத்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க ஃப்ரீயாக தான். இந்த ஃபேக்கான சேனலு நிறைய வந்துருச்சு, சரிங்களா? அந்த சேனலை தான் நீங்கள் லட்சக்கணக்கான பேர் பார்த்து அவங்கள நல்லா வளர்த்து விட்டுட்டீங்க. அவங்களும் உங்களுக்கு வந்து அதிகமான போட்டியையும் ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. அதனால் நீங்கள் பாதிப்பு அடைஞ்சதே ஆகணும். யாரெல்லாம் நம்ம கிளாஸை கரெக்டாக நம்பி நம்ம சொ சேனலில் உண்மையிலேயே நம்ம சொல்லி அதை பாடி ஃபாலோ பண்ணி வந்தவங்களுக்கு அதோட பயனை பெறுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சேனலோட இந்த அருமை வந்து தெரியுமே தவிர, மற்ற சும்மா வந்து பார்த்துட்டு சும்மா போகிறீங்களா அவங்களுக்கெல்லாம் இதோட பெனிஃபிட் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? நீங்களும் பத்து பதினஞ்சு சேனல் பார்த்துட்டு நம்ம சேனலை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். இப்போ வந்து ரொம்ப ஹெவியான காம்படிஷன். உண்மையிலேயே ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இந்த மெரிட் லிஸ்ட்டில் வந்து வேலைக்கு போக முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரெக்ரூட்மெண்ட்டை தயவுசெய்து குறைய சொல்லாதீங்க. உண்மையிலேயே உங்கள் மேலே உள்ள மிஸ்டேக் தான், சரிங்களா? அதனால் யூடியூப்பில் போய் வீடியோவில் போய் சொல்லி இந்த மாதிரி தப்பாக எடுக்கிறாங்க அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வச்சுக்கிறாதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட்டில் கரெக்டாக கவனமாக தகுதியுள்ள நபர்கள் தான் அந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் குறைபாடு என்னவோ அதை வந்து சரி செஞ்சு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை வந்து கிடைக்கும். இப்போ வந்து சான்றிதழ் சிலர் பதிவேற்றம் பண்ணலைன்னா, திரும்ப திரும்ப சொல்கிறேன், சான்றிதழ் பதிவேற்றம் பண்ணலைன்னா அந்த ப்ரியாரிட்டி கோட்டாவில் அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய இது வந்து பாதிக்கப்படும். குறைவான மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னா, அதிகபட்ச மார்க் மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னாலும் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. குறைஞ்சபட்ச மதிப்பெண் எடுத்தீங்கன்னா அந்த கட் ஆஃபில் உங்களுக்கு வராது, சரிங்களா? அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது பிசி கம்யூனிட்டியில் ஒரு நபர் தொண்ணூற்றி ஐந்து மார்க்கு எடுத்து நீங்கள் பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டி எதுவும் கொடுக்காம இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஎஸ்டிஎம் அப்படிங்கிற கேட்டகரி கேன்சல் ஆகி உங்கள் பிசி ஜென்ரல் கேட்டகரியிலே அந்த தொண்ணூறு மார்க் கட் ஆஃப் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்த மார்க் பிரகாரம் உங்களுக்கு தொண்ணூறுக்கு கட் ஆஃப்க்கு லிஸ்ட்டில் வந்துடும். நீங்கள் வெறும் எண்பத்தி ஐந்து மார்க் பிசியில் எடுத்து நீங்கள் பிஎஸ்டிஎம் கொடுக்காம பிஎஸ்டிஎம் கொடுத்துருந்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கட் ஆஃப் வந்திருக்கும் உங்களுக்கு உள்ள. நீங்கள் அதை கொடுக்காம வெறும் எண்பத்தஞ்சு மார்க் கம்மியான மார்க் எடுத்திருந்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி பிரகாரம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மார்க் எடுத்துருப்பாங்க, உங்களுக்கு அஞ்சு மார்க் கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதனால் அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து practical கிளாஸ் வந்து வைக்கிறோம்.
யூடியூப் வீடியோவில் போட்டு நாங்கள் ஏர்ன் பண்ண விரும்பலை, சரிங்களா? யூடியூப்பில் விட்டுனா எல்லோரும் ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. அப்போ கஷ்டப்படுறவங்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதனால் நாங்கள் வந்து கிளாஸ் வந்து எடுக்கிறோம். ரொம்ப பாதுகாப்பான கிளாஸு. நீங்கள் அதில் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்லபடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கங்க, கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதில் சரியாக மார்க் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணாதவங்க ஹைகோர்ட்டு ரெக்யூர்மெண்ட்லேருந்து இப்போ ஓஏக்கெலாம் கால் பண்ணியிருக்காங்க. அது வந்து ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷன். அதை வந்து தப்பு தவறு இல்லாமல் அப்ளை பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பை வந்து பாருங்கள். அதுக்கு நம்ம வந்து கிளாஸ் வந்து எடுக்கிறோம். அந்த கிளாஸை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.